எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 71st national awards announce பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்க்கிங் திரைப்படம் 3 அவார்டு வின் பண்ணியிருக்கு. பெஸ்ட்டு ரீஜனல் ஃபிலிம் தமிழ், அதுக்கப்புறம் best supporting actor MS Bhaskar சாருக்கு, அப்புறம் பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே 2 படம் ஷேர் பண்ணியிருக்கு. ஒன்று தெலுங்கு படம், இன்னொன்று வந்து நம்ம தமிழ் படம் ராம் அவர்களுக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கிங் படத்தோடைய கதையை நான் முதல் முதல்ல இங்கே தான் கேட்டேன், இந்த இடத்துல தான் கேட்டேன். டேரக்டர் இங்கே தான் உட்காந்து நரேட் பண்ணார். ஸோ அந்த நாள்லேருந்து இப்போ இன்றைக்கி உங்கள் முன்னாடி இந்த பேட்டியை கொடுக்குற இந்த நாள் வரைக்கும் இந்த படத்தை பற்றின விஷயங்கள், இந்த படத்துக்கு நாங்கள் உள்ளே போட்டிருக்கிற உழைப்பு, நிறைய ப்ராசஸ்லாம் எனக்கு இப்போது ஞாபகம் வருது. ஸ்கிரிப்ட் படிக்கும்போது பார்க்கிங் படம் வந்து, பார்க்கிங் படத்துடைய ஸ்கிரிப்ட் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும், ஆடியன்ஸ்க்கு நிச்சயமாக அந்த படம் கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஸ் மீடியா எல்லோரும் படத்தை ஆடியன்ஸ் கிட்ட நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்தீங்க. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்து தமிழ் மக்கள் பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க திரையரங்குகளில். அதுக்கப்புறம் ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வெவ்வேறு மொழிகளில் இந்திய முழுக்க இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்து அதுக்கு வரவேற்பு கொடுத்து இன்றைக்கி நேஷ்னல் அவார்டு இதில் 71வது நேஷ்னல் அவார்ட்ஸில் வந்து 3 விருதுகள் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்துடைய ஸ்க்ரீன் ப்ளே பற்றி சொல்லணும். அதுக்கு விருது கிடச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா ராம் ஒரு டெபியூ டைரக்டர், ஒரு ஒரு பார்க்கிங், ஒரு 2 பேருக்குள்ள ஈகோ பிரச்சனைன்ற ஒரு சிம்பிளான நாட்டை வச்சு ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ரொம்ப முக்கியம், ஸ்க்ரீன் பிளேக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அடுத்த சீன் என்ன, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அந்த த்ரில், அந்த மாதிரி ஒரு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட இந்த ஸ்க்ரீன் பிளே கொடுத்ததுக்கு ராமுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ட் அதுக்கான தக்க மரியாதையும் ரெக்கக்னிஷனும் கிடச்சிருக்கு. ஹையஸ்ட் ரெக்கக்னிஷன் சொல்லக்கூடிய தேசிய விருது கிடச்சிருக்கு ஸ்க்ரீன் பிளேக்கு. வாழ்த்துக்கள் ராம். அண்ட் அதே மாதிரி படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்கள் பேஷன் ஸ்டுடியோ சுதன் அவர்களுக்கும், சினீஷ் சோல்ஜர்ஸ் ஃபேக்டரி சினீஷ் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சினீஷ் தான் முத முதல்ல இந்த ஸ்கிரிப்டை என்கிட்ட கொண்டு வந்தார், இந்த மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நன்றி தயாரிப்பாளர்களுக்கு. அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார் பற்றி சொல்லி ஆகணும். நடிப்பு அரக்கன் அப்படின்னு நம்ம செல்லமாக சொல்லுவோம் இல்லையா? ஸோ இவ்வளோ வருஷம் அவர் பல கதாபாத்திரங்கள், ஒரு காமெடியானாக இருக்கட்டும், ஒரு வில்லனாக இருக்கட்டும், ஒரு வில்லத்தனமான ஒரு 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 கேரக்டராக இருக்கட்டும், பல பல கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு சாருக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அவருடைய மிகப்பெரிய ரசிகன். ஸோ அவர் கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் நினைக்கிறேன். ஸோ சாருக்கு இந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் மேல் அவார்ட் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே இந்த படம் பார்த்துட்டு ஒன்று இந்த ஸ்க்ரீன் ப்ளே பற்றியும் இன்னொன்று வந்து இந்த பாஸ்கர் சாருடைய நடிப்பு பற்றியும் பேசினாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு நடிகர் கூட நானும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி இந்த படத்துக்காக உழைத்திருக்கக்கூடிய கேமராமேன் ஜிஜு அவர்களுக்கும், music director Sam CS, editor Philomin, அப்புறம் கூட நடிச்சிருக்கிற இந்துஜா மற்றும் எல்லா டெக்னீஷியன், கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமாக இந்த படத்தை செலக்ட் பண்ணி அந்த நாமினேஷனில் வந்து அதுக்கப்புறம் இது இது இந்த படத்தை வந்து செலக்ட் பண்ணி 3 அவார்டு கொடுத்துருக்கிற ஜூரிக்கு நான் ரொம்ப தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி. தமிழ் மக்கள், சினிமா ரசிகர்கள், இந்த படத்தை பார்த்து எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தவங்க, இப்போவும் நிறைய பேர் ஓடிடியில் படம் பார்த்துட்டு இதுக்கு இந்த படம் பார்த்தோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு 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 பெரிய ஒரு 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 அங்கீகாரமாக இன்னைக்கு இந்த நேஷ்னல் அவார்ட்ஸ் கிடச்சிருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.
சார், அந்த எதிர்பார்த்தீங்க சார் அந்த நம்ம படத்துக்கு பார்க்கிங்?
இல்லை, நம்ம படம் பண்ணும்போதோ இல்லை படம் ரிலீஸ் ஆகிட்டு இப்போ படம் ஹிட் ஆகுதுன்னே வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் நம்ம யாருமே எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா? அடுத்த வருஷம் நமக்கு தான் நேஷனல் அவார்டு கிடைக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா பல்வேறு மொழிகளில் பல்வேறு சிறந்த படைப்புகள் வருது ஒரு வருஷத்துல. ஸோ அதனால அந்த மாதிரி எதிர்பார்ப்புலாம் சத்தியமாக இல்லை. ஒரு நல்ல படம் கொடுக்கணும், ஆடியன்ஸ் போய் என்டர்டெயின் பண்ணணும், கனெக்ட் ஆகணும், ஆடியன்ஸ் ரசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்ம படம் பண்ணுவோம். இந்த படமும் அப்படி தான் பண்ணோம். முதல் அவார்டு வரும்போது, அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவதுன்னு வரும்போது யாரோ கேட்டாங்க, நீங்க அவார்டு எதிர்பார்த்தீங்க? இல்லை, முதல்ல எதிர்பார்க்கல, முதல் அவார்டே எதிர்பார்க்கல, 3 அவார்டு அப்படின்னும் போது ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வெற்றி லப்பர் பந்து, பார்க்கிங், இதுக்கு அடுத்த படங்களும் பல படங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இந்த வெற்றியை எப்படி சார் எதிர்பார்க்குறீங்க?
நம்ம வேலையை நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக பண்ணணும். கூடுதலான ஒரு பொறுப்பு, நல்ல கதைகளை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு கூடுதலான ஒரு பொறுப்பு வந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் யோசிக்கலையா அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொரு படமும் நம்ம அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம யோசிச்சு அந்த படத்தை வந்து ஆடியன்ஸ்க்கு கொடுக்குறோம். பட் இந்த மாதிரி ஒரு விருது, அதாவது இவ்வளோ ஒரு உச்சமான ஒரு விருது கிடைக்கும் போது ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குது இல்லையா அது. ஸோ இன்னும் நல்ல கதைகள், இன்னும் நிறைய கதைகள், சொல்லப்படாத விஷயங்களை வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான்.
சார், பார்க்கிங் 2 அதற்கான வாய்ப்பு இருக்கா?
பார்க்கிங் 2க்கான ஸ்கிரிப்ட் இன்னும் அப்படி எதுவும் ராம் எதுவும் எழுதலை. மேபி எழுதுனாங்கன்னா பார்க்கலாம்.
ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும்
ஆமாம், ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், தமிழ் சினிமாவையும் தமிழ் இசையையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். ஸோ இவ்வளோ வருஷம் அவர் தொடர்ச்சியான வெற்றிக்கு ஒரு மகுடம் சூடுற மாதிரி இன்னைக்கு அவருக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. ஸோ மிக்க மகிழ்ச்சி. அண்ட் மறுபடியும் அவார்ட் வின் பண்ணியிருக்கக்கூடிய, நேஷ்னல் அவார்ட் வின் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா அவார்டீஸ்க்கும், முக்கியமாக ஜிவி பிரகாஷ் சாருக்கும், எம்எஸ் பாஸ்கர் சாருக்கும், அப்புறம் இயக்குனர் ராம் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.